ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 20வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
கடுகுவிதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையைப் பார்த்து, இவ்விடம் விட்டு அப்புறம்போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாதகாரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்குச் சொல்லுகிறேன்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து வந்த நாட்களில் சந்துரரோகம் என்கிற நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு வாலிபனை அவனுடைய தகப்பன் இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களிடத்தில் அழைத்து வந்தான். அது ஒரு அசுத்த ஆவியினால் உண்டான பாதிப்பாக இருந்தது. சீஷர்கள் எவ்வளவு அதட்டியும் அந்த அசுத்த ஆவி அவனை விட்டு விலகவும் இல்லை, அவனுக்கு விடுதலை உண்டாகவும் இல்லை. இந்த நிலையில் அவனை இயேசு கிறிஸ்துவனிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அந்த பிசாசை அதட்டினார். உடனே அது அவனை விட்டு விலகி போனது. அந்த நிமிஷத்திலேயே அந்த வாலிபன் சுகமடைந்தான். இயேசு கிறிஸ்து தனிமையில் இருக்கின்ற போது அவருடைய சீஷர்கள் வந்து, ஆண்டவரே, எங்களால் ஏன் அதை துரத்திவிட முடியாமல் போனது என்று அவரிடத்தில் கேட்டார்கள். இதற்கு காரணமாக இயேசு இரண்டு காரியங்களை அவர்களுக்கு சொன்னார். முதலாவது காரியம் சீஷர்களுக்குள் இருந்த அவிசுவாசம். இரண்டாவது காரியம் சீஷர்களுக்குள் விசுவாசம் இல்லாமல் இருந்தது. தொடர்ந்து இயேசு ஒரு ஒப்பீட்டு அளவை அவர்களுக்கு உதாரணமாக சொல்லுகின்றார். உங்களுக்குள் கடுகு விதையினுடைய அளவிலே விசுவாசம் இருக்குமானால் இந்த பெரிய மலையை பார்த்து நீ பெயர்ந்து போ என்று சொன்னால் அது அப்படியே நடக்கும் என்று. கடுகு விதைக்கும் மலைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம். கடுகு விதை நம்முடைய கையிலிருந்து கீழே விழுமானால் அதை நாம் தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டும். மலை அப்படியல்ல, மிக குறைந்த பார்வையுள்ளவனுக்கு கூட மலையை நன்றாக பார்க்கிறதற்கு முடியும். அவ்வளவு வித்தியாசம் அவைகளுக்குள் இருக்கின்றது. ஆனால் மிக குறைந்த அளவு விசுவாசம் நம்மிடத்தில் இருந்தால் இந்த உலகத்திலே மிகப்பெரிய காரியங்களை நாம் செய்கிறதற்கு முடியும். குறிப்பாக மலையை போன்ற நம்முடைய பிரச்சனைகளை பெயர்த்து தள்ளுவதற்கு மிக குறைந்த அளவு விசுவாசமே நமக்கு போதுமானதாய் இருக்கின்றது. நம்மில் அநேகருடைய வாழ்க்கையிலேயும் இதே போன்ற நிலைதான் காணப்படுகின்றது. சில மிகச்சிறிய காரியங்கள் கூட இன்னும் நமக்கு சவாலாக இருக்கிறதற்கு நமக்குள் இருக்கின்ற விசுவாச குறைவுதான் காரணம். ஆகவே மனுஷர்கள் மேல் வீண் பழி போடுவதை தவிர்த்து நம்முடைய பிரச்சனை மிகப்பெரியது மிகப்பெரியது என்று திரும்ப திரும்ப சொல்லி அதையே பேசி கொண்டிராதபடி நம்முடைய விசுவாசம் குறைவுபட்டிருக்கின்றது, நம்மிடத்தில் விசுவாசம் இல்லை என்கிறதை கண்டுபிடித்து அதை சரிப்படுத்துவதற்கு முயற்சி செய்வோம். நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றிகளை காணும். ஆகவே விசுவாச குறைவை கண்டுபிடித்து சரி செய்வோம். கடுகு விதையளவு விசுவாசத்தை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்வோம். வாழ்க்கையில் சிறந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையின் தோல்விகளுக்கு காரணம் எங்களுக்குள்ளே கடுகு விதை அளவு கூட விசுவாசம் இல்லாததினால் தான் என்பதை இந்த காலை வேளையில நீர் எங்களுக்கு உணர்த்தி காண்பித்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். போதுமான அளவுக்கு விசுவாசத்தை உம்மிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.